அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி சக்கரத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய மாதங்கள் இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, சாதகமான பலன்கள் அவங்களுக்கு அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அதற்குண்டான கோவில்கள் என்ன கோயிலை வழங்கினால் அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் ஆகியவை இடம்பெறுதுங்க. ஒவ்வொரு ராசியினருக்குமே அவங்களோட ராசியின் அதிபதி பொறுத்தே அவங்களோட குணாதிசயங்கள் மாறுபடும். அவ்வாறு தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான்னு சொல்லப்படுதுங்க. இதனால் வாழ்க்கையில் என்னென்ன திருப்பங்கள் மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீர செயல்களை செய்யும் குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. அவங்ககிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். இதனால் வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகை அறிந்திராத கேள்விகளுக்கு பதில் தேடவும் அவங்கள ஊக்குவிக்கிறது. தனுசு ராசினருக்கு மிகவும் பிடித்த விஷயம் பயணம் செய்வது, பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வதுன்னு சொல்லப்படுது. மேலுமே அவங்க அறியாத விஷயங்களை கண்டறிய பூமியின் ஒவ்வொரு மூலையிலும் சென்று தங்களோட வாழ்க்கையின் ஒரு பகுதி அதற்காக செலவிடக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நேர்மையாக நபராக இல்லை அப்படின்னாலும் இந்த விதமான எல்லா செயல்களிலும் ஈடுபட மாட்டாங்க. இதனை வைத்தே அவங்களோட உள்குணங்களை அறிந்து கொள்ளலாங்க. அவங்களோட தன்னிச்சையான குணத்தாலும் மற்றும் குழந்தைத்தனமான செயல்களாலுமே எப்போதுமே அவங்க உற்சாகத்தோடு காணப்படுவாங்க. தனுசு ராசியினருக்கு பிறர் நேசிக்க இதுதான் காரணம்னே சொல்லப்படுது. ராசியை சேர்ந்தவங்க பார்த்தீங்களா, அனைவரிடத்திலுமே மிகவும் சகசமாக பழகுவாங்க. யாரிடமும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் காட்ட மாட்டாங்க. எல்லாரிடமும் பாசமாகவும் அதிக பண்பு உள்ள கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட நகைச்சுவை திறனும் குழந்தைத்தனமான செயல்களும் அனைவரும் விரும்புவாங்கன்னு சொல்லப்படுது. ஏதாவது நிகழ்ச்சியின் போது தனுசு ராசிக்காரர்கள் அங்கே இருந்தால் அந்த இடமே அவங்களோட செயலால் களைக்கட்டுன்னு சொல்லலாங்க. மேலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் நினைத்து பார்க்காத லாபத்தை அடையக்கூடும்னு சொல்லப்படுதுங்க. கமிஷனாக கிடைத்த பணத்தை வைத்து மனை, இடம், வீடு வாங்குவீங்க. வெளிநாட்டு குடும்பத்துடன் சுற்றுப்பயணம் போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஏற்படுங்க.
பிள்ளைகள் ஆசைப்பட்ட மாதிரி பொருளை வாங்கி கொடுப்பீங்க. வருடாந்திர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உறவினர்களுக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பை போக்கி உறவுகளை பலப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்குங்க. மாமனார் மாமியாரோட மனம் கோணாம நடந்து கொள்ளுங்க. மனைவியின் அன்பை பரிசாக பெறுவீங்க. தென்ன தென்னந்தோப்பு வாங்க ஆசைப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. பட்டமங்கலம் சென்று தட்சிணாமூர்த்தியை வணங்க வாங்க. உங்களுக்கு தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது மேலும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லப்படுது. தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு தெய்வீக சிந்தனையுடன் பிறருக்கு வழிகாட்டும் உங்களுக்கு பிறக்கும் இந்த சித்திரை மான மாதமானது ரொம்பவும் சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. உங்களோட ராசிநாதன் மே பதினொன்று வரைக்குமே ஆறாம் இடத்துல சஞ்சரித்தாலும் அவங்களுடைய பார்வைகள் பத்து பன்னெண்டு ரெண்டாம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகுங்க. சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. பணியாளர்களுக்கு முன்னேற்றமான நிலையும் உண்டாகுன்னு சொல்லப்படுது. எதிர்பார்த்த இடமாற்றம், பண உயர்வு, பதவி உயர்வு கிடைக்குங்க. சுப செலவுகள் தேடி வரும். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. பணவரவு பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்குமே கேது ஜீவன ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் சிறப்பாக இருக்குங்க. வெளிநாடு செல்வதற்கான மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக இருக்கும். சுக்கிரன் மாதம் முழுவதுமே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான நிலைகளும் ஏற்படுங்க. பொன் பொருள் சேரும். சில பேர் புதிய வீட்டில் குடியேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களும் உண்டாகும். எட்டாம் இடத்துல செவ்வாய் மறைவதால் விவசாயிகள் கவனமாக செயல்பட வேண்டுங்க. இடம் வீடு வாங்குவது விற்பது போன்ற முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்க மூலப்பத்திரத்தை பார்த்து அதன் பிறகு முடிவிற்கு வர்றது ரொம்பவும் சிறந்ததுங்க. அவசர வேலைகளை முடிந்தவரை இந்த மாதத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நீங்கள் ப இந்த மேலும் இந்த மாதமானது மேலும் சிறப்படைய செல்வ கணபதியை வழிபட செல்வாக்கு அனைத்துமே உயரும்னு சொல்லப்படுதுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதமானது சில ஒரு சின்ன சின்ன தடைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. எந்த ஒன்றிலுமே உறுதியாக இருந்து செயல்பட்டும் உங்களுக்கு பிறக்கும் இந்த சித்திரை மாதமானது நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போகுதுங்க. கடந்த ஒன்றை வருடமாக சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை உண்டாக்கிய ராகு பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால முன்னேற்றம் ஏற்படுங்க. நினைத்த வேலை நினைத்தபடி நடந்தே தீருங்க.
தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். பணியாளர்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த பதவி உயர்வு, இடமாற்றமோ இந்த காலத்தில் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. கடந்த கால நெருக்கடிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் விலகுன்னு சொல்லலாங்க. உங்களை பற்றி குறை பேசியவர்களும் தேடி வந்து உங்களை பாராட்டுவாங்க. இன்றைக்கி வரக்கூடிய காலங்களில் செல்வாக்கும் உயருங்க. மனதில் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். மூணாம் இடத்துல சனி பகவானும் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால உறுதியாக செயல்பட்டு உங்களிடம் இருக்கும் தொழில் வியாபாரம் லாபமாக அடையக்கூடுங்க. சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் முடிவுக்கு வருவதுடன் குடும்பம் பற்றிய அக்கறையும் உங்களுக்கு உண்டாகுங்க. நான்காம் இடத்துல உச்சமான சுக்கிரனால பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகுங்க. குடும்பத்தில் நிம்மதியும் சிறப்பாகவே உண்டாகும். பிள்ளைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குங்க. எதிர்ப்பு, நோய் நொடி என்றிருந்த நிலை அனைத்துமே மாறும். ஏப்ரல் முப்பது வரைக்குமே புதனும் சாதகமாக இருக்கிறதுனால கல்வியாளர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க. புதிய இடம் வாங்கும் முயற்சிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றியாக அமையுங்க. எதிர்பார்த்த பணங்களும் கிடைக்கும். சில பேர்த்துக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். மாணவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்வீங்க. சிலர் வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு கல்விக்காக செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஏற்படுங்க. வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி சரியாக செய்தால் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக அமைய போகுதுங்க. நீங்கள் இந்த மாதம் மேலும் சிறப்பாக அடைய குரு பகவானை வழிபட்டு வர நன்மைகள் உண்டாகுன்னு சொல்லப்படுது. உத்ராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் இந்த மாதமானது ரொம்பவும் சிறந்த மாதமாக அமைய போகுதுங்க. லட்சிய நோக்கத்துடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் அடைந்துள்ள நிலையில குடும்பத்தின் மீது அக்கறையும் அதிகரிக்கும். பிள்ளைகள் பற்றிய சிந்தனைகளும் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தின் மீது அக்கறையும் அதிகரிக்கும். பிள்ளைகள் பற்றிய சிந்தனைகளும் நிறைய உண்டாகுன்னு சொல்லப்படுது. அவர்களுடைய எதிர்கால வளர்ச்சி நோக்கில் உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். இதுவரைக்குமே இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களோட செயல்களை எல்லாமே லாபமாக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுதுங்க. தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகுவும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இருவரும் போட்டி போட்டு உங்களோட முயற்சிகளுக்கு பலன் அளிப்பாருங்க. தயங்கி தயங்கி செயல்பட்ட நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மாறுங்க. எடுக்கும் முடிவில் உறுதியாக இருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள், நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. தொழில் ஸ்தானம் மே பதினொன்று வரைக்குமே பலமடைந்து இருக்கிறதுனால பணியாளர்கள் எதிர்பார்த்த உயர்வும் இடமாற்றமும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்குங்க.
வியாபாரம், தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே செல்வாக்கும் உயரும். வேலை தேடுகிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து கிடைக்க போகுதுங்க. சில பேர் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. ஆனாலும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால வாங்கும் இடம் பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு நீங்கள் வாங்குறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுது. மேலும் இந்த மாதம் இன்னும் சிறப்பாக அடைய அதிகாலையில் சூரியனை வழிபட நன்மைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகுங்க. இந்த வீடியோவில் நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All views thank you.